ஹலோ மக்களே, welcome back to our channel. Bigg Boss season nine live update பத்தி தான் பார்க்க போறோம். போற போக பார்த்தா திவாகருக்கு ரெட் கார்டு குத்து வீட்டுக்கு அமிச்சிடுவான்னு நினைக்கிற மக்களே. அதாவது diwagar பண்ற வேலையும் அப்படிதான் இருக்கு. அது அதுக்கு முன்னாடி லைவ்ல என்ன நடந்ததுன்னு பாத்தீங்கன்னா, விஜய் பார்வதிக்கும் திவாகருக்கும் ஒரு பெரிய சண்டை. அது என்னன்றது ஒன் பை ஒன்னா பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு லைக் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு சஜஸ்ட் ஆகும். வாங்க வீடியோல போயிடலாம். diwagar வந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. அப்ப வந்து விஜய் பார்வதி வந்து, ஏன்னா நீ மட்டும் சாப்பிட்டா போதுமா, நாங்களாம் சாப்பிட தேவையில்லையா, நேத்து இதே மாதிரி தான் என் சாப்பாடை வந்து சாப்பிட்டா, முட்டையெல்லாம் சாப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வந்து எல்லாரும் முன்னாடியே வந்து diwagar அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப diwagar என்ன சொல்லிட்டாருன்னா, ஏமா அது வந்து சும்மா எஃப்ஜே விளையாட்டுக்கு கொடுத்தாப்புல நானும் சாப்பிட்டேன், அதே நீ சொல்லி சொல்லி காமிச்சிருக்கியா அப்படின்னு சொன்னாப்புல. மறுபடியும் வந்து நம்ம விஜய் பார்வதி அதையும் கேட்காம, நீ மட்டும் தின்ட்டா போதுமா, மத்தவங்களா சாப்பிடணும்னு பார்க்க மாட்டியா அப்படின்ற மாதிரி அவங்க வந்து அவர் வந்து காண்டி ஏத்திட்டே இருந்தாங்க. அதாவது diwagar வந்து அவங்க கோவம் ஆயிட்டு, ஏ போ எனக்கு தெரியும், என் சாப்பாடு தான் நான் சாப்பிட்டேன், உன் சாப்பாடு ஒண்ணு நான் சாப்பிடல, ஓவரா பேசின்னு இருக்காது என்கிட்ட வந்து அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து சம காண்டா ஏந்து நின்று கத்த ஆரம்பிச்சாரு diwagar. அப்படியே வந்து சைலண்டா இப்படியா வந்து விஜய் பார்வதி போயிட்டு, நீ பண்ணதை தான் நான் சொன்னாங்க, தேவையில்லாமலாம் பேசாத அப்படின்னு சொன்ன உடனே diwagar இன்னொரு பாயிண்ட கையில எடுத்தாப்புல. அதாவது நான் வந்து செலெக்ஷன்ல பாத்துறேன், அதாவது நான் தானே கியூசி, நான் தானே செலக்ட் பண்ணோம், நீ சொன்னாலும் என்னால செலக்ட் பண்ண முடியாதுன்றது தான் அதோட மீனிங். உடனே வந்து சைலண்ட் ஆயிட்டாங்க விஜய் பார்வதி. அதுக்கப்புறம் diwagar உட்காந்து நம்ம துஷார் கிட்டயோ சபரிகிட்டயோ சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு நேத்து முட்டை வந்து எஃப்ஜே எனக்கு குத்தாம்பா, சும்மா விளையாட்டு ஊட்டி விட்டான், இந்த பொண்ணு வெளியே இருக்கும்போது அதை வந்து நான் சாப்பிட்டேன், அதையே வந்து சும்மா சும்மா சொல்லி காமிச்சுனே இருக்குது, ஏதோ நம்ம ஊர் பொண்ணாச்சே நம்ம ஊருக்கார பொண்ணாச்சேன்னு பார்த்தா ஓவரா பேசுது அப்படின்னு சொல்லிட்டு diwagar வந்து அவரோட சைட சொல்ல சொல்ல அங்க உக்காந்துட்டு நம்ம விஜய் பார்வதி ஒரு விஷயம் பண்ணாங்க. அதுதான் மெயின் மேட்ரே. இதுக்குதான் வந்து திவாகருக்கு ரெட் கார்டு கிடைக்கும் நான் சொன்னேன். அதாவது அண்ணன் கமருதீன் கிட்ட பேசிட்டு இருக்காங்க நம்ம விஜய் பார்வதி, அண்ணன் அண்ணன் சொல் அண்ணன் அண்ணன் பேசுற என்கிட்டயே வந்து ஒரு மாதிரி வழியிறாரு, எல்லா பொண்ணுகிட்டயும் வந்து போயிட்டு போயிட்டு ஒரு மாதிரி பண்றாரு, ஒரு மாதிரி காஜிலேயோ சுத்தின்னு இருக்காரு அப்படின்ற மாதிரி அங்க உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. நான் கமருதீன், விஜய் பார்வதி, இவன் கலையரசன், இவங்க மூணு பேரும் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. ஆமா அவர் வந்து அப்படிதான் இருக்காரு கலையரசன், நான் போயிட்டு இதுல கூட மென்ஷன் பண்றேன் கேமரால கூட, அதாவது உன் வயசு என்ன அந்த பொண்ணோட வயசு என்ன அப்படின்ற மாதிரி தான் இருந்தீங்க. ஏன்னா இன்னைக்கு இன்னொரு விஷயம் ஒண்ணு பண்ணியிருந்தாப்புல, தர்பூசணியை வச்சுன்னு இந்த பக்கம் வந்து diwagar சாப்பிடுறாரு, இந்த பக்கம் வந்து சுபிக்ஷா, சுபிக்ஷாவுக்கு வந்து இந்த பக்கம் சாப்பிடணுமா ஒரே தர்பூசணியை, இதெல்லாம் வந்து தேவையா உனக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. அதே மாதிரி இந்த வீட்டுல லேடிஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் வந்து மிஸ்பிஹேவ் பண்றாருன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இது வரைக்கும் சொல்லாம இருந்த நம்ம விஜய் பார்வதியும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆல்ரெடி விஜய் பார்வதி வந்து செருப்பை கழட்டி காமிச்சிருப்பாங்க ஒரு வாட்டி, இந்த மாதிரிலாம் போனா செருப்பு வரும் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு, ஒரு வாட்டி காமிச்சாங்க. அதெல்லாம் வந்து கேஷுவலா போயிடுச்சு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு கேம் வந்ததுல, அதாவது விஜய் பார்வதியும் திவாகரும் வந்து ஒரு கேம் ஆடிட்டு இருந்தாங்க. இந்த கேம் வந்து உடைய உடைய நம்ம விஜய் பார்வதி என்ன பண்ணாங்கன்னா இந்த கார்டை வந்து கையில எடுக்கிறாங்க. அதாவது இந்த ஆள் வந்து எல்லா பொண்ணுங்கிட்டயும் வழியிறாரு, அண்ணா அண்ணான்னு சொல்ற என்கிட்டயே வந்து ஒரு மாதிரி பேசுறாரு, கல்யாணம் பண்ணிக்கிட்டே அந்த மாதிரி எல்லா பொண்ணுகிட்டே கேட்டுட்டு இருக்காரு, அதே மாதிரி தலையை அமுத்தி விட சொல்லி ஒரு மாதிரி பண்றாப்புல, ஆ ஊன்றாரு அப்படின்லாம் வந்து ஒரு மாதிரி அவர் வந்து ப்ரொஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து திவாகருக்கு பெரிய பெரிய மைனஸ் அமையும். அது மட்டும் இல்ல, ரெட் கார்டு கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புறதுக்கு அதிகபட்ச வாய்ப்பு இருக்கு. அதாவது இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. அவர் வந்து பொண்ணுங்கன்னா மட்டும் ஒரு மாதிரி அப்படியே இறங்கி போயிடுறாப்புல.
இது வந்து எல்லாருமே வந்து பார்க்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. இவங்க விஜய் பார்வதி சொல்றதுனால மட்டும் இல்ல, இதை நானே அட்ரஸ் பண்ணணும்னு நினைச்சேன். நிறைய இடத்துல வந்து diwagar வந்து இந்த மாதிரி பொண்ணுங்கிட்ட வந்து வழிஞ்சு வழிஞ்சு பேசிட்டு இருக்காரு. அதே மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேக்குறாரு. விஜய் பார்வதி கூட நீ என்ன கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அண்ணன் அண்ணன் பேசுற பொண்ணுங்கிட்ட இப்படிலாம் பண்ணிட்டு இருக்குது தப்பு. சுபிக்ஷா கிட்டே இப்ப ஆரம்பிச்சிருக்காரு. நேத்து சுபிக்ஷா கிட்டே வியன்னா கிட்டே இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாரு. அதுதான் வந்து இங்க அட்ரஸ் பண்ணாங்க. அவங்க அட்ரஸ் பண்ணது கரெக்ட் தான். ஆனா இதெல்லாம் வந்து நீங்க எப்ப நியாயமா அட்ரஸ் பண்ணிருக்கீங்கன்னா விஜய் பார்வதி அவர் ஸ்டார்டிங் உங்ககிட்ட பண்ண ஆரம்பிச்சால அப்பயே அட்ரஸ் பண்ணிடணும். இப்ப அவர் உங்களை விட்டு விலகும் போது உங்களுக்கு ஆப்போசிட்டா நிக்கும் போது இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்றீங்க பாத்தியா, இங்கதான் நிக்கிறீங்க நீங்க. ஏன்னா இது வந்து உங்களோட கேமா மாறுது. அதனால நான் விடவே மாட்டேன், இந்த வாட்டி நான் பாத்துக்கிறேன் என்ன இருந்தாலும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டீங்களே. இங்கே தெரியுது நீங்க வந்து diwagar உங்களுக்கு ஆப்போசிட்ல நிக்கிறாரு, ஒரு விஷயம் பண்றாருன்னு உடனே உங்களால அதை ஏத்துக்க முடியல. அதனால அவருக்கு எதிராக வந்து ஒரு கேம் ஆடுறீங்க. இது வந்து கரெக்ட் தான். ஏன்னா நீங்க இந்த விஷயத்தெல்லாம் வந்து இப்பயே அட்ரஸ் பண்ணிடலாம். போக போக அட்ரஸ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் வந்து இப்ப நான் யோசிச்சேன் பாத்தீங்களா, நீங்க வந்து இவ்வளவு நல்லா திவாகரோட சேர்ந்து இருக்கிறதுனால இதெல்லாம் அட்ரஸ் பண்ணாம இருந்தீங்க, diwagar ரோட்ல இருந்து விலகி வந்ததுக்கு அப்புறமேட்டு இதெல்லாம் அட்ரஸ் பண்றீங்கன்ற மாதிரி தான் கருத்துக்கள் வந்து வெளியே வரும். மக்களும் அப்படிதான் யோசிப்பாங்க. ஓகேவா? இது இவ்வளவு சீக்கிரம் வந்தது நல்லதான் மக்கள். ஏன்னா diwagar உண்மையிலே இந்த விஷயத்த பண்ணிட்டா இருக்காரு. இப்படியே போயிட்டு இருந்ததுன்னா diwagar சீக்கிரமா வெளியே போவாருன்றதா என்னோட கருத்து. சரி மக்களை, diwagar பத்தின கருத்துக்களை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து நான் தெரிஞ்சுக்கிட்டு அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்க பெல் ஐக்கனை தட்டிடுங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாம் உடனே உடனே வந்து சேரும். Love you, bye, take care.